வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் சிறுத்தொண்ட நாயனார் புராணம். மூன்றாவது திருப்பாடல். ஆயுள் வேதக் கலையும் அலகில் வடநூல் கலையும் தூய படைக்கலத் தொழிலும் துறை நிரம்ப பயின்றவற்றால் பாயுமத குஞ்சரமும் பரியும் முகைக்கும் பண்பு மேய தொழில் விஞ்சையினும் மேதினியின் மேல் ஆனார் என்பது திருப்பாடல். நம் பரஞ்சோதியார் சிறுத்தொண்ட நாயனாரை பற்றி தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்ற திருப்பாடல். நம் நாயனார் ஆயுள்வேதம் எனப்படும் மருத்துவ நூல் கலையும் அளவில்லாத வடநூல்களில் உள்ள மற்றும் பலவிதமாகிய கலைகளையும் படைக்கலங்களின் தொழிற்கலை அதாவது போர்க்கலையும் ஆகிய இவற்றையெல்லாம் அந்தந்தவற்றின் எல்லை நிரம்பும் அளவு பயின்றுள்ளார். ஆயுள்வேதக் கலை என்பது மருத்துவ கலை, அலகில் வடநூல் கலை என்பது வடநூலாகிய சம்ஸ்கிருத மொழியில் அமைந்த பேசப்படும் மற்றைய கலை ஞானங்கள். இவ்வாறு கூறப்படவே ஆயுள் கலை என்பது தமிழிலே அமைந்த மருத்துவ நூல் கலை என்பது தானே பெறப்படுகின்றது. இவற்றையெல்லாம் பரஞ்சோதியார் பயின்றார். தமிழில் உள்ள ஆயுள்வேத கலைகள் என்பவை சித்த மருத்துவ நூல்கள், போகர் முதலிய மருத்துவ பெரியார்கள் செய்தவை. மருத்துவன் தாமோதரனார் என்று ஒரு சங்கப்புலவரே இருந்திருக்கின்றார். எனவே இந்த மருத்துவக் கலையினை ஆயுர்வேதம் என்று குறிப்பிடுகின்றார் தெய்வ சேக்கிழார் பெருமான். ஆயுர்வேதம் என்பது வேதத்தின் அங்கங்கள் ஆறுனுள் ஒன்றாக இருக்கின்றது. வடநூல் கலை என்பது நாயனாரது குலநலம் பற்றிய மற்றைய கலை ஞானங்கள். இவற்றுக்கு உரிய நூல்களெல்லாம் சம்ஸ்கிருதத்தில் அமைந்திருக்கின்றன. எனவே அவற்றையும் கற்று மேம்பட்டு விளங்குகின்றார். அதோடு தூய படைக்கல தொழில், இது இந்த உலக மக்களை காப்பதற்காக மேற்கொள்ளும் போர் பயிற்சி, போர்க்கலை. இந்த நாட்களில் இந்த தொழில் என்பது மக்களின் பெரு நாசத்திற்கும் ஒவ்வாத கேட்டுக்கும் காரணமாகிய பாவத்திற்கும் கொலைக்கும் காரணமாக அமைகின்றது. போர் என்று வந்தால் அப்பாவிகள் மேல், பொதுமக்கள் மேல் போர் தொடுக்கும் பழக்கம் இந்த நாட்களில் இருக்கின்றது. ஆனால் முந்தைய காலங்களிலே இந்த படைக்கல தொழில், போர் தொழில் என்பது உலகத்தை காவல் காப்பதற்காக மேற்கொள்ளப்பட்டது. எனவேதான் அதனை தூய படைக்கல தொழில் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார். தூய தொழில் என்றால் தூய்மையான முறையில் விதிப்படி அந்த போர் தொழிலை செய்வது என்று அர்த்தம். புறமுதுகு காட்டி ஓடுபவர்கள், அப்பாவிகள், பெண்கள், பசுக்கள், பிராமணர்கள், முதியவர்கள், நோயாளிகள் இவர்களையெல்லாம் தாக்கக்கூடாது முதலான தூய்மையான விதிமுறைகள் அந்த நாட்களிலே வகுக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி நடந்தவை அந்த காலத்திலே நடந்த போர்கள். எனவேதான் அந்த தொழிலை தூய படைக்கல தொழில் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார். அதோடு யானை ஏற்றம், குதிரை ஏற்றம் இவற்றை கலைஞானம் என்ற அளவில் மட்டும் கற்றதோடு மட்டும் நிற்காமல் சேனை தலைவராக இருந்து பகைவர் வந்தால் அவர் மேல் செலுத்தி வெல்லும் படையினை ஆளும் தன்மையுடைய தொழிலாகவும் கைவரப்பெற்றார் பரஞ்சோதியார். நான்காவது திருப்பாடல். உள்ள நிறை கலைத்துறைகள் ஒழிவின்றி பயின்று அவற்றால் தெள்ளி வடித்து அறிந்த பொருள் சிவன் கழலில் செறிவு என்றே கொள்ளும் உணர்வினில் முன்னே கூற்று உதைத்த கழற்கு அன்பு பள்ளமடையாய் என்றும் பயின்று வரும் பண்புடையார் என்பது திருப்பாடல். தமது உள்ளத்தை நிறைவு பெறுவிக்கும் கலைத்துறைகள் எல்லாவற்றையும் இடையறாமல் பயின்று தேர்ந்து வருகின்றார் பரஞ்சோதியார். இவைகளெல்லாம் உடலை பற்றியும் உலகினை பற்றியும் இருக்கக்கூடிய கலைகள். அதோடு உயிரையும் இறைவரை பற்றியும் உள்ளத்திலே கண்டு கொண்டு நிறைவு பெறுகின்ற அந்த நிறைவு. எனவே இந்த கலைத்துறைகளெல்லாம் இடையறாது பயின்று தேர்ந்து உணர்வினால் அவை எல்லாவற்றாலும் தெளிவு பெற வடித்து எடுத்த பொருள் என்பது சிவபெருமான் திருவடியில் செறிந்த அன்புடையராக இருக்கின்ற அந்த ஒழுக்கம்தான் என்று அந்த உணர்வினை கொள்கின்றார் பரஞ்சோதியார். எனவே கலைஞானங்கள் எல்லாவற்றாலும் அவைகளையெல்லாம் ஆராய்ந்து தெளிந்து முடிவாக வருகின்ற பொருள் அந்த உண்மை பொருள் அது சிவபெருமானுடைய திருவடியில் மிக்க அன்பு கொண்டு ஒழுகுதல் என்பதுதான் முடிந்த முடிவு, உண்மை பொருள் என்று தெளிந்து கொள்கின்றார். அவ்வாறு தெளிந்த உணர்வினாலே முன்பு யமனை உதைத்த திருவடியிடம் அன்பு பூண்ட ஒழுக்கம் அது பள்ள மடையில் நீர் ஓடுதல் போல தடையில்லாமல் விரைவாக என்றும் பயின்று வரும் பண்பினை உடையவர் ஆனார் பரஞ்சோதியார். பள்ள மடையாய் என்பது உழவுத் தொழிலின் மரபு வழக்கம். மதகு கால்வாய்களிலிருந்து நிலத்திற்கு நீர் செல்லும் துவாரம் அதற்கு மடை என்று பெயர். பள்ள மடையிலிருந்து நீர் பாயும்படி இருக்கின்ற நிலம் என்பது நீர் என்பதற்கு குறைவில்லாமல் இருக்கும்படி தண்டாத விளையுள் தரும் ஏற்றமுடைய நிலமாக இருக்கும். நல்ல விளைச்சலை தரும் ஏற்றமுடைய நிலமாக இருக்கும். அதுபோன்ற பரஞ்சோதி நாயனாரின் அன்பின் ஒழுக்கம் என்பது இவருடைய உள்ளத்திலும் மெய் மொழிகளிலும் இடையறாமல் மேலிருந்து நீர் கீழே பாய்வது போல பாய்ந்து வரும் தன்மை உடையதாக இருக்கின்றது.
பள்ளந்தாழுறு புனலில் கீழ் மேலாக பதைத்து உருகும் அவர் என்று திருவாசக திருவாக்கு அமைகின்றது. இனி ஐந்தாவது திருப்பாடல். ஈசன் அடியார்க்கு என்றும் இயல்பான பணி செய்தே ஆசில் புகழ் மன்னவன்பால் அணுக்கராய் அவர்க்கு ஆக பூசல் முனைக்களிறு உகைத்து போர் வென்று பொறும் அரசர் தேசங்கள் பல கொண்டு தேர்வேந்தன்பால் சிறந்தார். சிவனடியார்க்கு எந்நாளும் இயல்பால் ஆன பணிகளை செய்கின்றார் பரஞ்சோதி நாயனார். இது இயற்கையாக தம்முடைய உள்ளத்திலே எழும் அன்பு காரணமாக சிவன் அடியவர்களுக்கு தேவையானதையெல்லாம் செய்கின்றார். அதே போன்று குற்றமில்லாத புகழினை உடைய அரசன் அவனிடம் அன்பினாலே பக்கத் துணையாக இருக்கின்றார், அணுக்கத் துணையாக இருக்கின்றார். அரசன் குற்றமற்ற புகழ் உடையவனாக இருத்தல் என்பது நீதிப்படி அரசு புரிந்து குடிமக்களை காத்தல், அநீதியான போர்களால் பிற அரசர்களையும் மக்களையும் துன்புறுத்தாமல் இருத்தல். இவைகளால் உண்டாகும் புகழ் என்பது ஆசையில் புகழாக, குற்றமற்ற புகழாக ஒரு மன்னனுக்கு இருக்கும். அத்தகைய மன்னன் சிறப்பாக ஆட்சி செய்வான். அந்த மன்னனுக்கு அணுக்கத் துணையாக இருக்கின்றார் பரஞ்சோதியார். இவ்வாறு குறிப்பிடப்படுகின்ற மன்னன் மகேந்திரவர்மன் என்ற பல்லவ மன்னனினுடைய மகனான நரசிம்மவர்மன் என்ற பல்லவ அரசன் என்று சரித்திர ஆசிரியர்களால் நிச்சயிக்கப்பட்டிருக்கின்றது. இனி அடுத்த பாட்டில் வடபுலத்தில் வாதாபி போர் என்பதனை தெய்வ சேக்கிழார் பெருமான் அருள இருக்கின்றார். எனவே இந்த வாதாபி போர் என்ற பாதாமி போர் என்பது அது எந்த காலத்தில் நிகழ்ந்தது என்று கல்வெட்டுக்களால் அந்த தகவல் தெரிய வருகின்றது. பொதுயுகம் 640க்கும் 643க்கும் இந்த பாதாமி போர் நடந்திருக்க வேண்டும் என்றும், இந்த மன்னனது காலமும் இந்த காலம்தான், நரசிம்மவர்ம பல்லவனது காலம் இந்த காலம்தான் என்றும், அதன் மூலம் பரஞ்சோதியாராகிய சிறுத்தொண்ட நாயனாரது காலம் இது என்றும், அதன் துணையாலே அவருடன் ஒரு காலத்தவராக திருச்செங்காட்டங்குடிக்கு திருஞானசம்பந்த பெருமான் எழுந்தருளிய அந்த வரலாறும் சேர்ந்து வருவதனால் திருஞானசம்பந்த பெருமானது காலமும் இத்தகைய காலம்தான் இந்த என்றெல்லாம் இந்த சரித ஆசிரியர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் முடிவு செய்கின்றார்கள். எனவே நாயன்மார்கள் வாழ்ந்த கால ஆராய்ச்சிக்கு முதன் முதலாக பெருந்துணையாக கிடைப்பது இந்த செய்திதான். மகேந்திரவர்ம பல்லவனினுடைய காலம் பொதுயுகம் 625க்கும் 650க்கும் இடைப்பட்ட காலம் என்றும் கூறுகின்றார்கள். இந்த ஆராய்ச்சியெல்லாம் முதன் முதலாக செய்தவர் ஆசிரியர் பி. சுந்தரம் பிள்ளை அவர்கள். அத்தகைய மன்னனுக்கு பக்கத்திலே இருந்து அந்தரங்கமான உரிமைப்பாட்டுடன் பரஞ்சோதியாரிடம் ஆலோசிக்கும் அளவு மிக நெருக்கமாக சிறந்தவராக இருந்தார் பரஞ்சோதியார். இனி ஆறாவது திருப்பாடல். மன்னவர்க்கு தண்டு போய் வடபுலத்து வாதாபி தொல் நகரம் துகில் ஆக துளை நெடுங்கை வரை உகைத்து பன்மணியும் நிதிக்குவையும் பகட்டினமும் பரித்தொகையும் இன்னன எண்ணில் கவர்ந்தே இகல் அரசன் முன் கொணர்ந்தார். பரஞ்சோதியார் இவ்வாறு மன்னருக்கு அணுக்க துணையாக இருந்து சேனாபதியாகவும் இருந்து அரசனுக்காக படையெடுத்துச் சென்று வடதேசத்திலே இருக்கின்ற பாதாமி என்ற வாதாபி என்ற பழைய நகரம் அது தூளாக இடிபடும்படி யானை படையினை செலுத்தி வென்றவர். அரசனுக்காக பகைவர் மேல் படை செலுத்தி சென்றவர். அந்த நகரம் என்பது வடபுலத்து வாதாபி தொல்நகரம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமானால் குறிக்கப்படுகின்றது. இது பாதாமி என்று வழங்கப்படும் ஒரு நகரம். சுதந்திரத்திற்கு முன்பு பம்பாய் ராஜதானியில் பெல்காம் என்ற பிரதேசத்தில் இந்த பாதாமி என்பது அமைந்திருந்தது. தற்பொழுது கர்நாடக மாநிலத்திலே அமைந்திருக்கின்றது இந்த நகரம். சாளுக்கிய அரசன் புலிகேசியினுடைய தலைநகரமாக இது இருந்தது. அந்த சாளுக்கிய மன்னனுக்கும் பல்லவ மன்னன் நரசிம்மவர்மனுக்கும் நடந்த போரில் சேனாதிபதியாக பரஞ்சோதியார் சென்று பரஞ்சோதியாரால் தகர்க்கப்பட்டது இந்த பாதாமி நகரம் என்பதனை கல்வெட்டுக்கள் மூலம் நாம் காண்கின்றோம். இடிந்த பலமான அந்த கோட்டையின் எஞ்சிய பகுதிகள் இன்றும் அங்கே இருக்கின்றன. அவ்வாறு அந்த மன்னனை வென்றதோடு பாதாமியை வென்றதோடு மட்டுமல்லாமல் பல மணிகளையும் நிதி குவைகளையும் யானை கூட்டங்களையும் குதிரை தொகுதிகளையும் இன்னும் எண்ணற்ற அனைத்தையும் கொண்டு வந்து தமது அரசன் முன் வைக்கின்றார் பரஞ்சோதியார். இவையெல்லாம் அந்த நாட்களிலே போர் செய்யும் பொழுது இருக்கும் வழக்கமாக இருந்திருக்கின்றன. போரிலே வென்றவர்கள் இவ்வாறு பகைவர்களின் சொத்துக்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு வருவது ஒரு மரபாகவே இருந்தது. போர் கொண்டு செல்லும் பொழுது பகை மன்னன் பணிந்து விட்டால் அவனிடம் திரை என்று நிறைய செல்வங்களை பெற்றுக்கொண்டு மீண்டு வருவார்கள். அவ்வாறு பகை மன்னன் பணியாமல் போர் செய்தால் அவர்களை வெற்றி கொண்டு அவர்களது சின்னங்களை கைப்பற்றி கொண்டு வருவது என்பது வெற்றி பெற்ற படைத்தலைவர்கள் செய்யும் செயல் ஆகும். இங்கே பகை அரசனான அந்த சாளுக்கிய மன்னன் பணியாமல் போர் செய்ததனால் அவனுடைய தலைநகர கோட்டையை தகர்த்து போர் சின்னங்களாக இத்தகைய பண்டங்களை கொண்டு வந்தார் பரஞ்சோதியார். இதிலே இன்னொரு குறிப்பும் இருக்கின்றது. பரஞ்சோதியார் அந்த நகரிலிருந்து ஒரு விநாயக பெருமான் திருவுருவத்தையும் நினைவு அடையாளமாக கொண்டு வந்து அவ்விநாயக பெருமானை தமது நகரமாகிய திருச்செங்காட்டங்குடி திருக்கோயிலிலே கணபதீஸ்வரம் திருக்கோயிலிலே ஸ்தாபித்தார் என்றும் அவரே வாதாபி கணபதி என்று அங்கு விளக்கமாக அறியப்பட்டு வழிபடப் பெறுகின்றார் என்றும் கூறுகின்றார்கள். ஏழாவது திருப்பாடல். கதிர்முடி மன்னனும் இவர்தம் களிற்று உரிமை ஆண்மையினை அதிசயித்து புகழ்ந்து உரைப்ப அறிந்த அமைச்சர்கள் உரைப்பார், மதியணிந்தார் திருத்தொண்டு வாய்த்த வலி உடைமையினால் எதிர் இவருக்கு இவ்வுலகில் இல்லை என எடுத்து உரைத்தார். அரசனும் பரஞ்சோதியாரின் யானைப்படை செலுத்துவதற்கு உரிய வல்லமையினை கண்டு அதிசயப்பட்டு புகழ்கின்றார். தகர்க்க முடியாத வலிமையான பாதாமி கோட்டையினை தூளாக தகர்த்ததும் யானை முதலான சின்னங்களையெல்லாம் நிறைய கவர்ந்து கொண்டு வந்ததையும் கண்டு அதிசயிக்கின்றார் மன்னர். எனவே பரஞ்சோதியாரின் வீரத்தினை திறமையினை பாராட்டுகின்றார். சேனை தலைவர்களை பாராட்டி சிறப்பு செய்து அணைக்கும் வகை அன்றைய மன்னர்களினுடைய வகை. இந்த வெற்றியின் உண்மை காரணத்தை அறிந்த மன்னர் சேனை தலைவரை புகழ, அங்கே மன்னனுக்கு இருந்தவர்கள் மதியுடைய அமைச்சர்கள். எனவே அவர்கள் இந்த காரணத்தை மன்னனுக்கு சொல்கின்றார்கள். பரஞ்சோதியாரின் வெற்றிக்கு உரிய காரணத்தை மன்னனிடம் சொல்கின்றார்கள். சிவபெருமானது திருத்தொண்டு வாய்க்கப் பெற்ற வல்லமையினாலே இவரை எதிர்த்து போர் செய்பவர்கள் இந்த உலகிலே இல்லை, அதுதான் காரணம் என்று அந்த அமைச்சர்கள் மன்னரிடம் எடுத்துச் சொல்கின்றார்கள். சிவத்திருத்தொண்டின் உரைப்புடைய வலிமை பெற்றவர்கள் இந்த உலகில் யாரையும் வெற்றி கொள்ள வல்லவர்கள். இவர்களை வெல்லுதல் யார்க்கும் அரிது என்பது உண்மை. நாணில் அமன் பதகருடன் ஒன்றிய மன்னவன் சூழ்ச்சி திருத்தொண்டின் உரைப்பாலே வென்றவர் என்று நாம் பார்த்திருக்கின்றோம். அகிலகாரணர் தாழ்பணிவார்கள் தாம் அகிலலோகமும் ஆள்தற்கு உரியவர் என்று திருக்கூட்டச் சிறப்பிலே நாம் பார்த்திருக்கின்றோம். எனவே அத்தகைய வீரத்தன்மை என்பது சிவபெருமானிடம் கொண்ட அந்த அன்பின் உரைப்பினாலே வந்தது என்று எடுத்து கூறுகின்றார்கள். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.